வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கோயில் கேரள மாநிலத்தில் உள்ள ஒரே ஒரு தேவார பாடல் பெற்ற தலமான திருவஞ்சிக்குளம் ஸ்ரீ மகாதேவர் கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா, திருச்சூர் மாவட்டத்தில் கொடுங்கலூர் அப்படிங்கிற பிரசித்தி பெற்ற பகவதி அம்மன் கோயில் இருக்கிற கோயிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் திருவஞ்சிக்குளம் மகாதேவர் கோயில் என்ற பெயரில் வழங்கப்படுது. இந்த கோயிலுக்கு தேவார பேர் திரு அஞ்சைக்களம். தமிழகத்திலிருந்து கேரளாவில் உள்ள கோயில்களுக்கு ஏராளமான தமிழர்கள் எந்த கோயிலுக்கு போகிறாங்கன்னு பார்த்தா முதலிடத்தில் சபரிமலையும் அதற்கு அடுத்ததாக நம்ம குருவாயூரையும் சொல்லலாம். ஆனால் இந்த கோயில் பெரும்பாலும் வெளிவட்டாரங்கள்ல அவ்வளவாக தெரிய வரல இன்னும். இந்த கோயிலில் என்ன விசேஷம் அப்படின்னா, வருடத்தில் ஆடி சுவாதி அன்னைக்கு அந்த 2 நாட்கள் மட்டும் தமிழகத்திலிருந்து ஏராளமான சிவனடியார்கள் இங்கே கூடுறாங்க. அப்படி அந்த ஆடி சுவாதியில் என்ன விசேஷம் அப்படின்னா, நால்வர் பெருமக்கள், அதாவது நம்மளுக்கு தேவாரத்தை கொடுத்தாங்க இல்லையா, அதில் முக்கியமானவராக கருதப்படுகின்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருக்கைலாயம் சென்ற திருநாள் ஆடி சுவாதி. அவர் இந்த தலத்திலிருந்து தான் திருக்கைலாயத்திலிருந்து சிவபெருமானால் அனுப்பி வைக்கப்பட்ட வெள்ளானையில் ஏறி திருக்கைலாயத்தை சென்றதாக பெரிய புராணம் நமக்கு சொல்லுது. வரலாற்றுப்படி பார்க்க போனால் இந்த கொடுங்கலூர் அப்படிங்கிற ஊரை தலைமையகமாக கொண்டு ஆண்ட மன்னர் சேரமான் பெருமாள் நாயனார். இவரும் 63 நாயன்மாரில் ஒருத்தர் தான். இவர் இந்த நாடு மகோதை நாடுன்னு இருந்திருக்கு. அந்த நாட்டை ஆளக்கூடிய அரசராக இருந்திருக்கிறார். இவர் தினந்தோறும் அரண்மனையிலிருந்து இரவு நேரத்தில் இந்த கோயிலுக்கு வந்து அர்த்தஜாம பூஜையில் இறைவனை வழிபடுறதுமா, அந்த நேரத்தில் இங்குள்ள நடராஜ பெருமானுடைய சிலம்பொலி அவருக்கு கேட்குமா. அப்படி தினந்தோறும் இந்த நடராஜ பெருமானுடைய சிலம்பொலியை கேட்ட பிறகுதான் அவர் அரண்மனைக்கு சென்று தூங்குவது வழக்கம். அப்படி ஒரு நாள் வந்த நேரத்தில் அவருக்கு நடராஜ பெருமானுடைய அந்த சிலம்பொலி கேட்கல. அப்போ தான் ஏதாவது தவறு செய்துட்டோமா அப்படின்ட்டு நடராஜ பெருமானுடைய திருவடியில் விழுந்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள முயற்சி செய்தப்ப நடராஜ பெருமான் சொல்றாரு, இல்லை, நான் தில்லையில் சுந்தரமூர்த்தி பாடிய தேவாரத்தில் நான் மயங்கிட்டேன், அதனால நான் இங்கே வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாகுது அப்படின்னோடனே, இறைவனையே மயக்கக்கூடிய ஒரு தேவாரமா, அது யார் பாடினா அப்படின்ட்டு சேரமான் பெருமாள் நாயனார் கேட்க, இறைவன் சுந்தரமூர்த்தி சுவாமியை பற்றி சேரமான் பெருமாள் நாயனாருக்கு அறிமுகம் செய்து வைக்கிறார். இப்படியாக சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய பெருமைகளை இறைவன் மூலமாகவே கேட்டறிந்த சேரமான் பெருமாள் நாயனார் அவரை கண்ணால் பார்க்காத போதே அவர் மீது தோழமை கொண்டு நட்பு கொண்டு அவரை பார்க்கறதுக்காக இங்கே தமிழகத்தை நோக்கி வரார். இருவருமாக சேர்ந்து பல தலங்களுக்கு சென்று வழிபடுறாங்க. சிதம்பரம் இந்த மாதிரியான தலங்களுக்கெல்லாம் சென்று வழிபடுறாங்க. பிறகு அவர் சேரமான் பெருமாள் நாயனார் தன்னுடைய நாடான மலை நாடான சேர நாட்டுக்கு திரும்பிடுறார்.
அப்படி அவர் தன்னுடைய ஊருக்கு திரும்பும் பொழுது சுந்தரமூர்த்தி சுவாமியை தன்னுடைய நாட்டுக்கு எழுந்தருளுமாறு அவர் வந்து வேண்டுதல் வைக்கிறாரு. அதன்படி சுந்தரமூர்த்தி சுவாமியும் ஒரு கட்டத்தில் வந்து இங்கே தமிழ்நாட்டிலேருந்து கேரள மாநிலத்தில் உள்ள இந்த கொடுங்கலூர் அந்த ஊருக்கு வந்து போகிறார். கழறிற்றறிவார் நாயனார், அதாவது சேரமான் பெருமாள் நாயனாருடைய அழைப்பின் பேரில் அந்த நாட்டுக்கு போகிறார். அங்கே வந்து சேரமான் பெருமாள் நாயனாரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சேர்ந்து இணைந்து இந்த கோயிலில் வந்து இறைவனை வழிபடுறாங்க. இங்கே தான் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தலைக்கு தலைமாலை அணிந்ததென்னே அப்படிங்கிற இந்த தலத்துக்குரிய தேவாரத்தை பாடுறார். பிறகு சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு இந்த பூ உலகத்தில் தன்னுடைய வாழ்க்கை போதும் அப்படிங்கிற எண்ணம் வருது. மீண்டும் தான் கைலாயத்துக்கு போகணும் அப்படின்ற எண்ணம் வருது. சுவாமியும் அதற்கேற்றாப்புல கைலாயத்திலிருந்து 2000 தந்தங்கள் கொண்ட யானை வெள்ளானையை வந்து அங்கிருந்து அனுப்பி வைக்கிறார். அந்த யானை வந்து இந்த ஊருக்கு வருது. அந்த யானையில ஏறி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து திருக்கைலாயத்துக்கு போறாரு. தன்னுடைய நண்பரை பிரிந்து தன்னால் இருக்க முடியாது அப்படின்ட்டு சேரமான் பெருமாள் நாயனாரும் உடனடியாக தன்னுடைய குதிரையை அழைத்து அந்த குதிரையினுடைய காதில் பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதி அவரும் அந்த குதிரையில ஏறி திருக்கைலாயத்தை நோக்கி பயணிக்கிறார். இப்படி சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சேரமான் பெருமாள் நாயனாரும் இந்த கோயிலுக்கு முன்னாடி இருந்து அவர் வந்து யானையிலையும் சேரமான் பெருமாள் நாயனார் குதிரையிலையும் கிளம்பின இடத்துல இரண்டு மேடைகள், அதாவது அந்த யானை வந்து இறங்கிய ஒரு மேடையும் இந்த குதிரை வந்து இறங்கிய ஒரு மேடையுமாக ரெண்டு மேடை வந்து இன்னைக்கும் நம்ம போனால் நம்ம பார்க்கலாம். இந்த கோயிலில் ஆண்டு முழுக்க கேரள முறைப்படி பூஜை நடந்தாலும் வருடத்தில் இந்த ஆடி சுவாதி இந்த நாட்களில் மட்டும் தமிழகத்திலேருந்து ஏராளமான சிவனடியார்கள் இங்கே போகிறாங்க. அன்றைக்கு முதல் நாள் இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க அந்த கொடுங்கலூர் பகவதி அம்மன் கோயிலுடைய அந்த வளாகத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கும் சேரமான் பெருமாள் நாயனாருக்கும் அபிஷேக ஆராதனைகள் நடக்குது. பிறகு ஏராளமான கைலாய வாத்தியங்களும் வாத்திய கருவிகளும் முழங்க இந்த இருவருடைய திருமேனிகளும் எழுந்தருளை பண்ணி புறப்பாடு நடந்து இந்த கோயிலை வந்து அடையுது. மறுநாள் சிறப்பு பூஜைகளும் அதனை அடுத்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு சிறப்பு வழிபாடு நடக்குது. தமிழகத்திலிருந்து இந்த ஒரு நாள் மட்டும் ஏராளமான சிவனடியார்கள் வர்றாங்க அப்படிங்கிறனால சிவனடியார்களோட கூட்டமைப்பு சார்பாக இந்த ஊரில் அவர்கள் தங்குவதற்கு இடமும் சிறப்பான உணவு வகைகளும் ஏற்பாடு செய்யப்படுது. இந்த கோயிலுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு பார்த்தா இரிஞ்சாலக்கூடா. இந்த ஊரில் அந்த ஸ்டேஷன்லேருந்து இரிஞ்சாலக்கூடா ஊருக்கு வந்து அங்கிருந்து கொடுங்கலூருக்கு வந்து கொடுங்கலூர்லேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணால் இந்த கோயிலை வந்து நம்ம அடையலாம்.
இந்த ஆடி சுவாதி நிகழ்வுக்கு அடுத்ததாக இந்த பகுதிக்கு அருகில் உள்ள அலிக்கோடு பீச் அப்படிங்கிற இடத்துல உள்ள கடற்கரையில் அந்த மணலில் நிறைய சிவலிங்கங்கள் பிடித்து வழிபாடு செய்கிற ஒரு சம்பிரதாயம் நடக்குது. இது எதனால் நடக்குது, இதன் பின்னணியில் உள்ள புராண செய்தி என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக அடுத்த வரக்கூடிய வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.